நம்முடைய தாய் தந்தையாகிய கடவுளாலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினாலும் நம் அனைவருக்கும் அருளும் அமைதியும் உண்டாயிருப்பதாக. ஆமென். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்வோம். அருள் நிறைந்த எங்கள் தாயும் தந்தையுமாகிய கடவுளே, உம்முடைய அளவற்ற அன்புக்காக இரக்கங்களுக்காக உமக்கு நன்றி படைக்கிறோம். இப்பொழுதும் புதிய மாதத்தில் நாங்கள் அடியெடுத்து வைக்கும்படியாக ஆண்டவர் எனக்கு அருள் பாராட்டியிருக்கிறீர். இந்த நாளிலே உங்களுடைய வார்த்தையை சிந்திக்கும் வழியாக, உம்மை தொழுது கொள்வதன் வழியாக உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்கவும், அதை எங்களுடைய இருதயத்திலே பாதுகாத்து அதன் வழியாக எங்களுடைய பற்றுறுதி வாழ்வை பலப்படுத்திக் கொள்ளவும் இந்த புதிய மாதத்தின் முதல் நாளிலே எனக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டிருக்கிறீர். நாங்கள் படிக்கின்ற வசனம், அதன் வழியாக எனக்கு உணர்த்துகின்ற செய்திகள், அவை என்னுடைய வாழ்வுக்கு ஆசீர்வாதமாயிருக்க ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார்கள். இயேசுவின் வழியாக செய்வோம் நல்ல கடவுளே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான இறை மக்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே வாழ்த்துகின்றேன். இந்த 2024ஆம் ஆண்டிலே 2 மாதங்களை கடந்து வரவும் 8ஆம் மாதத்திலே அடியெடுத்து வைக்கவும் ஆண்டவர் நமக்கு இரக்கம் பாராட்டியிருக்கிறார். எனவே ஆண்டவருடைய திருப்பெயருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளிலே உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக தெரிந்து கொண்ட திருவசனம் திருப்பாடல் 90 15ஆம் திருவசனம். எங்களை நீர் ஒடுக்கிய நாட்களுக்கும் நாங்கள் தீங்குற்ற ஆண்டுகளுக்கும் ஈடாக எம்மை மகிழச் செய்யும். ஆண்டவரே, எங்களை நீர் ஒடுக்கிய நாட்களுக்கும் நாங்கள் தீங்குற்ற ஆண்டுகளுக்கும் ஈடாக எம்மை மகிழச் செய்யும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, படிக்க கேட்ட இந்த திருவசனம், இந்த 90ஆம் திருப்பாடல் என்பது இஸ்ரவேல் மக்களின் விடுதலை தலைவராகிய மோசேயின் பாடல் என்பது திருமறை ஆய்வாளருடைய செய்தி சிந்தனையாகும். மோசேயினுடைய திருப்பாடல் என்று சொல்லப்படுகின்ற இந்த பாடல் அவருடைய 80வது வயதிற்கு முன்பாக எழுதப்பட்ட ஒரு பாடல் என்பதை இதிலே சொல்லப்பட்டிருக்கின்ற வசனத்தின் வழியாக நாம் அறிந்து கொள்ள முடியும். மனிதனுடைய ஆயுட்காலம் 70 ஆண்டுகள், பலத்தின் மிகுதியால் அது 80 ஆண்டுகளாக இருந்தாலும் அதன் மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமுமே என்று சொல்லி மோசே சொல்வதன் வழியாக இந்த பாடல் மோசேயுடைய 70க்கும் 80 வயதுக்கும் இடையில் எழுதப்பட்ட ஒரு பாடல் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மோசே 40 வயது வரையிலும் பார்வோனின் அரண்மனையிலே வாழ்ந்தார். 2 வயதிலே அவர் இருக்கின்ற போது அன்றைக்கு இருந்த பார்வோன் இஸ்ரவேல் மக்களை அதிகமாக ஒடுக்கினான். இன ஒடுக்குதலுக்குள்ளாக இஸ்ரவேல் மக்கள் இருந்தார்கள். யோசேப்பு முதன் முதலாக எகிப்திற்கு அடிமையாக கொண்டு போகப்பட்ட அந்த நாளிலிருந்து இஸ்ரவேல் மக்கள் 430 ஆண்டுகள் எகிப்திலே அடிமைகளாக இருந்தார்கள் என்பதை திருமறை மூலமாக நாம் அறிந்து கொள்கின்றோம். பவுல் குறிப்பிட்டு எழுதுகிறார். 430 ஆண்டுகள் என்பதை பவுல் எழுதுகின்றார். இந்த 430 ஆண்டுகளில் தான் கடைசி நாட்களிலே மோசே இருந்தார். ஒருவேளை 350 ஆண்டுகளுக்கு பிறகு, 320 ஆண்டுகளுக்கு பிறகு மோசே அங்கே பிறந்திருக்க வேண்டும். மோசே பிறந்த அந்த காலத்திலே 2 வயதுக்கு உட்பட்ட ஆண் குழந்தைகளை கொல்ல வேண்டும் என்று சொல்லி பார்வோன் மூலமாக ஆணை பிறப்பிக்கப்பட்டு, இன்னும் சரியாக சொல்ல வேண்டுமானால் குழந்தைகள் கர்ப்பத்திலிருந்து தாயின் வயிற்றிலிருந்து பிறக்கின்ற போதே அவர்கள் பிரசவ நேரத்திலேயே ஆண் குழந்தைகளாக இருந்தால் அவர்களை கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி பார்வோன் கட்டளையிட்டிருந்தார். அப்படி இஸ்ரவேல் மக்கள் இன ஒடுக்குதலுக்குள்ளாக இருந்த அந்த காலகட்டத்திலே மோசே பிறந்தார். 2 வயது குழந்தையாக இருந்த மோசேவை நாணல் பெட்டியில வைத்து நைல் நதியிலே விட்டுவிட்டார்கள். பார்வோனின் மகள் போய் அந்த நைல் நதியிலே குளிக்க போகின்ற போது ஒரு குழந்தை அழுகின்ற குரலை கேட்டு அந்த குழந்தையை அந்த நாணல் பெட்டியை எடுத்து பார்க்கின்ற போது ஒரு அழகிய ஆண் குழந்தை இருந்தது. அந்த ஆண் குழந்தையை பார்வோனின் மகள் கொண்டு வந்து தன்னுடைய இல்லத்திலே அரண்மனையிலே வளர்த்தார். 40 வயது வரையிலும் மோசே பார்வோனினுடைய அரசிலும் மகனாகவே வாழ்ந்து வந்தார். மிகவும் ஆடம்பரமான ஒரு பாதுகாப்பான சொகுசான வாழ்வை மோசே வாழ்ந்து வந்தார். அதன் பிறகு தனக்குள்ளாகவே இருந்த அந்த நியாய உணர்வு, பிறப்பிலேயே கடவுளுடைய அருள் மோசேக்குள்ளாக இருந்தது. நியாய உணர்வு என்பது மோசேக்குள்ளே ரத்தத்திலே கலந்த ஒன்றாக இருந்தது. இரண்டு இஸ்ரவேலருக்குள்ளாக பிரச்சனை. அப்பொழுது மோசே அதை பஞ்சாயத்து பண்ணுகின்றார். அப்போ பண்ணுகின்ற போது அந்த இஸ்ரவேலர் இருவரிலே ஒருவன் சொல்லுகின்றான், அன்றைக்கு அந்த எகிப்தியனை கொன்று போட்டது போல இன்றைக்கு என்னை கொன்று போட பார்க்கிறதே என்று சொல்லுகின்றார். இதற்கிடையில் தான் ஒரு எகிப்தியனுக்கும் இஸ்ரவேலனுக்கும் பிரச்சனை வருகின்ற போது அந்த எகிப்தியனை கொன்று போட்டு அந்த இஸ்ரவேலனை பாதுகாக்கின்றார். இந்த செயலை இந்த இரண்டு இஸ்ரவேலரிலே இருக்கின்ற ஒரு சகோதரர்கள் சண்டை போட்டுக்கிறாங்க. அதை சரி செய்ய மோசே முயற்சிக்கின்ற போது அங்கே மோசேயினுடைய குற்றம் வெளிப்படுகிறது. அப்பொழுது மோசே பயந்து போய், இந்த எகிப்தியனை கொன்றது பார்வோனுக்கு தெரிந்தால் மோசேயை கொன்று போடுவான் என்று சொல்லி அஞ்சி மோசே அங்கிருந்து தப்பி மீதியான் தேசத்திற்கு சென்று விடுகிறார். அதற்கு பிறகு 40 ஆண்டு காலம் வனாந்தரமான வாழ்வு. போன இடத்திலே எத்திரோவின் மகளை திருமணம் செய்து கொள்கிறார். ஆடு மேய்க்கின்ற வேலையை செய்கின்றார். இந்த 40 ஆண்டுகளும் தம்முடைய மக்கள் அங்கே அதிகமாக ஒடுக்கப்படுகிறார்கள் என்கின்ற உணர்வு மோசேக்குள்ளாக கொழுந்து விட்டு எரிந்து கொண்டே இருந்தது. ஒரு மனிதனை விடுதலையாக்குவதற்காக போய் ஒரு தவறான அணுகுமுறை எடுத்ததினாலே அங்கே மோசே அந்த நாட்டை விட்டே வெளியேறி போய் தன்னுடைய மக்களுக்காக, ஒடுக்கப்படுகின்ற இஸ்ரேல் மக்களுக்காக அழுது புலம்புகின்ற ஒரு மனிதனாக ஆடுகளுக்கு பின்பாக மேய்ப்பனாக இருந்து அலைந்து திரிகின்றார். அப்படிப்பட்ட நேரங்களில் எல்லாம் என் மக்கள் விடுதலையாக வேண்டும் என்கிற உணர்வு மோசேக்குள்ளாக இருந்திருக்க வேண்டும். அந்த வருத்தத்தின் மிகுதியால் தான் மோசே இந்த பாடலை எழுதுகிறார். ஆண்டவரே, மனிதனுடைய ஆயுசு நாட்கள் 70 ஆண்டுகள், பலத்தின் மிகுதியால் 80 ஆண்டுகளாயிருந்தாலும் அதன் மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமே என்று சொல்லி எழுதுகின்றார். இப்படி ஒரு பாடலை எழுதுவதனாலே ஏதோ மனிதர்களெல்லாம் 80 ஆண்டுகளுக்கு மேலாக வாழவே கூடாது, அல்லது 70 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்தாலே சஞ்சலமான வாழ்வு என்று சொல்லி எண்ணுகின்றார்.
இன்றைக்கு நாம் வாழ்கின்ற சூழலிலே பார்த்தோமானால் 60 வயதிலேயே கிழவனாக கிழவியாக தோன்றுகின்ற மக்கள் இருக்கிறார். ஏன் 40 வயது 50 வயதிலேயே கிழவன் கிழவியை போல தோன்றுகின்ற ஏழை மக்களும் இருக்கிறார்கள். 80 வயதானாலும் உடல் பருமனாக பலம் வாய்ந்தவர்களாக இருக்கின்ற மக்களும் இருக்கிறார்கள். வறுமையினால் வாழ்கின்ற மக்கள் ஒரு பக்கம், செல்வ செழிப்போடு எல்லா விதமான நன்மைகளோடும் வாழ்கின்ற மக்களும் இருக்கிறார்கள். பெரும்பாலான குடும்பங்களிலே பெரியோர்கள் நீண்ட ஆயுசு நாட்கள் இருப்பதற்கு பின்பாக கடவுளுடைய ஆசீர்வாதம் இருக்கிறது என்பது உண்மைதான். அப்போ சீக்கிரமா இறந்து போகிறவங்க எல்லாமே கடவுளுடைய சாபத்திற்கு ஆளானவங்க என்றால் கிடையாது. வறுமை, பொருளாதாரத்திலே கடின பாடுகள், பராமரிப்பதற்கு ஆள் இல்லாத சூழல். மிக நீண்ட ஆயுசு நாட்கள் வாழ்கின்றவர்கள் எல்லாம் எப்படி வாழ்கிறார்கள் என்று பார்த்தோமானால், ஒரு சில குடும்பங்களிலே பெற்றோர்கள் ஏதாவது அரசு வேலையிலே இருந்திருப்பார்கள். அவருடைய பென்ஷன் அதிகமா இருக்கும். அந்த பென்ஷனை வாங்குவதற்காகவே பெற்றோர்களை பராமரிக்கிற பிள்ளைகள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்பா இறந்துட்டாருன்னா பென்ஷன் வராமல் போயிடுமே என்று எண்ணுகின்ற மக்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலிலே மனிதனுடைய ஆயுசு நாட்கள் என்பது 70 ஆண்டுகள் 80 ஆண்டுகள் என்பதை மோசே ஏன் சொல்கிறார் என்றால், என் நாட்கள் இந்த மீதியான் தேசத்திலேயே அடிமையாகவே ஆடு மேய்க்கின்றவனாகவே போகிறது. என் மக்கள் இன்னமும் எகிப்திலே அடிமைகளாகவே வந்து துன்புற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது அந்த மக்களுக்கு விடுதலை கிடைக்கும்? அவர்களில் ஒருவரும் 70 வயதையும் 80 வயதையும் காண முடியாத அடிமைத்தனம், அதீதமான ஒடுக்குதலுக்குள்ளாக இருக்கிறார்கள் என்ற வேதனை தான் மோசேயை இப்படி ஒரு பாடலை எழுத வைக்கிறது. என் மக்களின் சுதந்திரத்தை என்னாலே பார்க்க முடியாமலேயே போய்விடுமோ? கடவுள் என் மக்களுக்கு இரக்கம் பாராட்டுவதை என் கண்களால் பார்க்க கூடாமலேயே போய்விடுமோ என்ற அங்கலாய்ப்பு மோசேக்குள்ளாக இருந்தது. அப்படிப்பட்ட சூழலில் தான் அந்த திருப்பாடலை எழுதி முடிக்கின்ற போது மோசே இப்படியாக சொல்கின்றார்: ஆண்டவரே, நீர் ஒடுக்கிய நாட்களுக்கும் நாங்கள் தீங்குற்ற ஆண்டுகளுக்கும் ஈடாக எம்மை மகிழச் செய்யும். எப்படியாவது எங்களுக்கு ஒரு விடுதலை கட்டளையிடும்.
இப்படி என் மக்கள் ஆளோட்டி நிமித்தம் அவர்கள் இடுகின்ற கூக்குரல் உம்முடைய சமூகத்திலே வந்திருந்தும் அவர்களை விடுவிப்பதற்கு ஆள் இல்லாமல் இருக்கிறார்களே என்று மோசே கடவுளிடத்திலே முறையிடுகின்ற ஒரு பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இஸ்ரவேல் மக்களுடைய விடுதலைக்கான ஒரு முறையீடு, ஒரு அப்பீல், அப்படிப்பட்டதாகத்தான் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அப்பொழுது கடவுள் மோசேயுடைய ஜெபத்தை கேட்டு, இஸ்ரவேல் மக்கள் எழுப்புகின்ற அந்த கூக்குரலை கேட்கவே கேட்டு கடவுளாகிய ஆண்டவர் விடுதலையாக்கும்படியாக இறங்கி வருகின்றார். அல்லேலூயா. இந்த மாதம் இந்திய நாட்டுக்கு ஒரு சிறப்பான ஒரு மாதம். இந்த மாதத்தில் தான் இந்தியாவுடைய சுதந்திர தினத்தை நாம் கொண்டாட இருக்கின்றோம். பல இடங்களிலே ஒருவேளை இது ஆகஸ்ட் என்று சொல்லி ஆங்கிலத்திலே சொல்லுகிற போது, ஆகஸ்ட் என்பதற்கு ஒரு மனமகிழ்ச்சியான சூழல் உடையது என்பது அந்த ஆகஸ்ட் என்ற வார்த்தையுடைய பொருள். ஆகஸ்ட் பிரசன்ஸ் ஆஃப் என்று சொல்லி ஆங்கிலத்திலே எழுதுவார்கள். மனமகிழ்ச்சியான உங்களுடைய இருப்பு நிலை எங்களுக்கு தேவை. ஆகவே ஆகஸ்ட் என்றாலே மகிழ்ச்சி, விடுதலையினுடைய மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. ஆக இன்றைக்கு நாம் வாழ்கின்ற சூழலிலே கடவுள் நம்மை பல்வேறு விதமான ஒடுக்குதல் நிறைந்த சூழலிலிருந்து விடுதலையாக்குகின்றார், விடுதலையாக்கி இருக்கின்றார். இன்னமும் அவர் விடுதலையாக்குகின்ற கடவுளாக இருக்கின்றார் என்பதை முன்னிட்டு நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்ட மக்களாக இருக்கிறோம். மோசேயினுடைய மன்றாட்டு, மோசேயினுடைய இறை வேண்டுதலை ஆண்டவர் கேட்கிறார். இஸ்ரவேல் மக்களுடைய அந்த ஒடுக்குதலினாலே எழுகின்ற கூக்குரலை ஆண்டவர் கேட்டார். மக்களுடைய குரலை கேட்டு, மக்களுடைய அந்த ஒடுக்குதல் நிறைந்த குரலை கேட்டு ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை விடுதலையாக்கினார். இந்திய நாட்டிலேயும் அப்படியே ஆங்கிலேய ஆதிக்கத்திலிருந்து ஆண்டவர் இந்த மக்களை மீட்டார். அதற்குள்ளாக சாதிய ஒடுக்குதல் என்பது உள்நாட்டு சூழலிலே இருக்கத்தான் செய்கிறது என்றாலும் காலனி ஆதிக்கத்திலிருந்து ஆண்டவர் நம்மை விடுதலையாக்கினார். இப்படிப்பட்ட சூழலிலே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய செய்தி, தனி மனித வாழ்வில் கூட பல நேரங்களிலே இப்படிப்பட்ட கேள்வி நமக்குள்ளாக அல்லது முறையீடுகள் ஆண்டவருக்கு முன்பாக ஏறெடுக்கப்படுகின்ற சூழல் இருக்கலாம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்நாள் எல்லாம், என்னுடைய கடந்து போன நாட்கள் எல்லாம் துன்பத்தாலும் வருத்தத்தாலும் கடந்து போய்விட்டது. எப்பொழுதுதான் என்னுடைய வாழ்விலே விடிவு வரும்? எனக்கு ஒரு நல்ல வேலை இல்லை, எனக்கு சரியான ஒரு திருமண வாழ்வு இல்லை, எப்பொழுது இதற்கெல்லாம் தீர்வு கிடைக்கும்? என் பிள்ளைகள் வாழ்வு பெற வேண்டும் என்று அங்கலாய்க்கின்ற பெற்றோர்கள், இப்படி பல்வேறு விதமான குமுறல்கள், ஆதங்கங்கள், மன்றாட்டுகள், கூக்குரல்கள் எழுப்புகின்ற தனி மனித வாழ்விலே கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற வாக்குத்தத்தம், அவர் நம்மை விடுதலையாக்குகின்ற கடவுளாய் இருக்கிறார் என்பதை நாம் விசுவாசத்தின் வழியாய் உணர்ந்து கொள்வதற்கு அழைக்கப்படுகின்றோம். மோசேயினுடைய இந்த இறைவேண்டல் உண்மையாக கேட்கப்பட்டது என்பதை யாத்திராகமம் புத்தகம் 14ஆம் பிரிவினை நாம் அறிந்து கொள்ள முடியும். யாத்திராகமம் 15ஆம் பிரிவை நாம் படிக்கின்ற போது, மெய்யாகவே கடவுள் இஸ்ரவேல் மக்களை விடுதலையாக்கி அவர்களை செங்கடலை கடந்து வர செய்து அவரை 40 ஆண்டுகள் பாதுகாத்து பராமரித்து அவர்களை வழிநடத்தி அவர்களுக்கு உணவளித்து அவருடைய உடைகள் பழமையாய் போகாதபடிக்கு, அவருடைய மிதியடிகளும் வாள்கள் அறுந்து போகாதபடிக்கு அவரை பாதுகாத்து தொடர்ந்து அவரை யோசுவாவின் மூலமாக நடத்தி கானான் தேசத்திலே கொண்டு போய் சேர்த்தார். அல்லேலூயா. இந்த வரலாற்றை நாம் படிக்கின்ற போது, அறிந்து கொள்கின்ற போது, நம்முடைய விசுவாசத்தை நாமே சீர்தூக்கி பார்த்து, எங்களை ஒடுக்கிய நாட்களுக்கும் ஆண்டவர் நம்மை ஒடுக்கவில்லை, மனிதர்கள் தான் ஒடுக்கினார்கள். எங்களை நீர் ஒடுக்கிய நாட்கள் என்று மோசே பாடுகிறார். தங்களுடைய வாழ்விலே எந்த நன்மை நடந்தாலும் அது கடவுளால் வருகிறது. தங்களுடைய வாழ்க்கையிலே எந்த கஷ்டம் வந்தாலும் கடினம் வந்தாலும் அது கடவுள் அனுமதிக்காமல் வருவதில்லை என்கின்ற நம்பிக்கை இருப்பதனாலே கடவுள் தங்களை ஒடுக்கினார் என்பதாக மோசே அப்படி எழுதுகிறார். ஆனால் ஒடுக்குதலை கடவுள் ஒருபோதும் விரும்புவது கிடையாது. கடவுள் ஒடுக்குகின்றவர்களுடைய கடவுள் அல்ல. கடவுள் விடுதலை அளிக்கின்ற ஆண்டவர். ஒடுக்கப்படுகின்ற மக்களின் சார்பிலே நின்று விடுதலை அளிக்கின்ற ஆண்டவராய் இருக்கிறார். இந்த உண்மையை உணர்ந்தவர்களாக நாம் இந்த உலகத்திலே வாழ்கின்ற போது நமக்கு எதிராக எழும்புகின்ற ஒடுக்குதல்கள் எல்லாவற்றிலிருந்தும் நம்மை விடுதலையாக்கி நம்மை வாழ்விப்பதற்கு ஆண்டவர் வல்லவராய் இருக்கிறார் என்கின்ற உண்மையை உணர்ந்தவர்களாக ஆண்டவரத்திலே நம்மை நாம் ஒப்புவிப்போம். இந்த நாட்கள் நமக்கு விடுதலை நாட்களாக, மன மகிழ்ச்சியின் நாட்களாக, ஆசீர்வாதம் நிறைந்த நாட்களாக இருக்கும்படிக்கு கடவுள் இந்த வார்த்தையை முத்தரித்து நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. கடவுள் தொடர்ந்து நம்மோடு இருந்து இந்த மாதம் முழுவதும் அனைத்து ஆசீர்வாதங்களாலும் அனைத்து தேவைகளுக்கும் ஆண்டவர் போதுமானவராக இருந்து நம்மை காத்து வழிநடத்துவார் என்ற நம்பிக்கையோடு ஆண்டவர் நம்மை நாம் ஒப்புவிப்போம். கடவுள் தாமே நம்மை ஆற்றல்படுத்தி ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்வோம். எல்லா துதிகளுக்கும் தோத்திரங்கள் பாத்திரராய் இருக்கிற எங்கள் அன்பின் நல்ல கடவுளே, ஒடுக்கப்படுகின்ற மக்களுடைய வாழ்விலே விடுதலையை கட்டளையிடுகின்ற ஆண்டவரே, நீர் எங்களுக்கு அருளுகின்ற ஆசீர்வாதங்கள், நீர் எங்களுக்கு அருளியிருக்கின்ற விடுதலை வாழ்வு, விடுதலை மகிழ்ச்சி எல்லாவற்றையும் முன்னிட்டு நாங்கள் உமக்கு கோடான கோடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம். இப்பொழுது நாங்கள் எங்களை முழுமையாக எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற ஊழியத்திலே, மக்கள் பணியிலே, கடவுளுடைய மக்களை வழிநடத்துகின்ற பணியிலே உண்மையும் உத்தமமாக இருப்பதற்கு எங்களுக்கு போதுமானவராக இருந்து எங்களை ஆற்றல்படுத்தி வழிநடத்தி காத்துக் கொள்கிறார்கள். நாங்கள் துன்புற்ற நாட்களுக்கு சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும்படிக்கு இப்பொழுது ஒரு விடுதலையும் ஆசீர்வாதத்தை மகிழ்ச்சியும் கட்டளையிட்டிருக்கிறீர் என்ற நம்பிக்கையோடு உமக்கு தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். திருச்சபையிலும் சமுதாயத்திலும் அமைதியை ஏற்படுத்துகின்ற ஆண்டவர், தொடர்ந்து ஒவ்வொரு தனி மனித வாழ்விலும் ஆண்டவரே இருக்கின்ற கட்டுகள், அடிமைத்தனத்தின் நுகங்கள் எல்லாவற்றையும் நீக்கி போடும். பாவத்தின் கட்டுகள், இந்த உலக ஆசைகளுடைய கட்டுகள் ஒருவரையும் அமிழ்த்து போகாதபடிக்கு, அதனாலே அழிந்து போகாதபடிக்கு எல்லா அழிவுகள் நாசமோசங்களிலிருந்து விலக்கி பாதுகாத்து வேண்டும் மன்றாடுகிறோம். விடுதலையின் மகிழ்ச்சியோடு ஆண்டவரை நாங்கள் எப்பொழுதும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக மீண்டும் ஒரு அடிமைத்தனத்திற்கு எங்களை நாங்கள் விற்று போடுகின்ற மக்களாக இராதபடிக்கு தனி மனித வாழ்வின் ஒழுக்கத்திலேயும் சமூகத்திலே சகோதரத்துவ அன்பிலும் சமத்துவத்திலும் இறை நீதியிலும் நாங்கள் வளர்ந்து பெறுகிற உம்முடைய ஆவியான துணை தந்து ஒவ்வொரு நாளும் எங்களை ஆற்றுப்படுத்தி ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்துக் கொள்வீராக. ஒற்றுமையே எங்களை நாங்கள் தாழ்த்துகிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளவும் அதை நாங்கள் தக்க வைத்துக் கொள்வதற்கும் எப்பொழுதும் எங்களுக்கு துணையாக வழிநடத்தி பாதுகாத்துக் கொள்வீராக. சிலுவை நாதர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக வேண்டுதல் செய்கிறோம் எங்கள் அன்பு நிறைந்த நல்ல கடவுளே. ஆமென். அனைத்து ஆற்றல் நிறைந்த நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளுடைய அன்பும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவுடைய அருளும் அமைதியும் தூய ஆவியானவருடைய வல்லமையுள்ள பாதுகாப்பும் பராமரிப்பும் மாறாத நித்திய உடன்படிக்கையின் உறவும் ஐக்கியமும் வாழ்த்துகிறோம். இன்றும் என்றும் எல்லா காலமும் அனைவரும் நீடித்து நிலைத்திருந்து வாழ்த்தி காப்பனவாக. ஆமென்.